ஹரிவோம். வார ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் இந்த வாரத்தில் 19/8/2025 25/8/2025 வரை இருக்கக்கூடிய வார ராசி பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த வார கிரகநிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுனத்தில் சந்திரன் குரு, கடகத்தில் சுக்கிரன் புதன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த வாரத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது 19/8/2025 சர்வ ஏகாதசி, 20/8/2025 பிரதோஷம், 21/8/2025 மாத சிவராத்திரி, 22/8/2025 சர்வ அமாவாசை, அன்றைக்கி தான் அமாவாசை பூஜை, 25/8/2025 கரிநாள். இப்போது மேசராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அருமையான சொல்லும் பெருமையான செயலும் ஊக்கம் தரக்கூடிய ஒரு வாரம் இது. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். பொன்னும் பொருளும் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு. போட்டிகளில் சாதனை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. வீடு, வண்டி, வாகனம் யோகம் அமையும். படிப்பில் அபாரமான முன்னேற்றம் ஏற்பட்டு சிறப்பான மதிப்பெண்கள் பெறக்கூடிய வாய்ப்பு மாணவர்களுக்கு உண்டு. பூர்வீக சொத்து பற்றிய பிரச்சனைகள் இருந்தால் அது சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மைந்தர்களின் சொத்து பிரச்சனை சரியாகும். மைந்தர்களின் உடல் ரீதியான தொந்தரவுகள் சரியாகும். பகைவர்கள் பகை போக்குவர். விடப்பா அதெல்லாம் சேர்த்தான் விடு பார்த்துக்கலாம், என்ன போய் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னிப்பு கேட்பாங்க. இல்லறம் இனிமையாக இருக்கும். கூட்டு வியாபாரம் நன்றாக இருக்கும். அக்னியால் சில தொந்தரவுகள் ஏற்படும். நல்லதொரு அதிர்ஷ்டம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பணியில் கவனமின்மை இருக்கக்கூடாது. செய் தொழிலில் லாபம் உண்டு. வழக்குகள், விபத்துக்கள் இவையெல்லாம் வராமல் இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாரம். நோய் கடன் குறையும். எதிர்பாராமல் சில செலவுகள் வரும். திருவாக்கும் செய் கர்மமும் கைகூடும். செஞ்சொல் விநாயகர் துதி, இது ரொம்ப நல்ல துதி. இந்த துதி சொல்றதுனால உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாரம் முழுவதும் நன்மைகள் ஏற்படும். ரிஷபராசி என்பவர்களுக்கு சகிப்புத்தன்மையே மன நிறைவான வாழ்க்கை என்று சொல்லும் அளவிற்கு சகிப்புத்தன்மையை அதிகப்படுத்தி கொள்ளும் வாரம் இது. தேகநலம் மனநலம் சிறப்பாக இருக்கும். தன லாபம் உண்டு. உடன்பிறப்புகள் உதவி செய்வார்கள். கட்டுமானம், வாகனம் இவெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். படிப்பில் ஆர்வம் இருக்கும். கண்டிப்பாக படிப்பில் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணுங்கிற எண்ணம் வரும். வாகனங்களில் வண்டி ஓட்டும் போது கொஞ்சம் கவனம் இருக்கணும். பிணி, கடன், பகை இவையெல்லாம் குறையக்கூடிய காலம் உண்டு. குடும்பத்தில் மங்கள சொல் கேட்கும் வாய்ப்புண்டு. அதாவது ஒரு மங்கள வார்த்தை, அட போப்பா எல்லாம் நல்லபடியாக நடக்குமாப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல வார்த்தை. சுற்றுலா வாய்ப்பு ஏற்படும். பெரியோர்கள் துணை உண்டு. கிராம தேவதை வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். பணியில் அந்தஸ்து அதிகமாகும். பதவி உயர்வு உண்டு. ஊதிய உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. தொழிலில் அபிவிருத்தி உண்டு. பங்கு முதலீடு வியாபாரம் லாபம் கொடுக்கும். இதமுற வாழ இன்னல்கள் நீக்கு என்னும் புத பகவானின் துதி, அது ரொம்ப அருமையான துதி. நவகிரகங்களுக்குரிய துதி. இது படிக்கிறது ரிஷபராசிக்கு மிகவும் சிறப்பு. மிதுன ராசிக்காரங்களுக்கு சிறந்த நூல்கள் கற்றல், அது ஒரு லாஜிக்காகவே வச்சுருப்பாங்க. நல்ல புக்கெல்லாம் படிக்கணும்னு ஒரு ஆசை. அந்த மாதிரி ஒரு மிதுன ராசிக்காரங்களுடைய அறிவு மிக சிறப்பாக செயல்படக்கூடிய வாரம் இது. மன நிறைவான செயல்கள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. சொற்கள், செய்திகள் ஆவல் உண்டாகும். கலைத்துறையில் சார்ந்தவர்களுக்கு நல்ல மதிப்பு ஏற்படும். பண வரவு நம்பிக்கை கொடுக்கும்.
உடன் பிறந்தோரின் உதவி உண்டு. கவிதை எழுதுவோருக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். கட்டுமானம், வாகனம், படிப்பில் அனுகிரகம் உண்டு. நோய், கடன், பகை, மெத்தனம் வேண்டாம். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். தொலைதூர பயணம் ஏற்படலாம். அப்படின்னா என்ன, வெளிநாட்டில் வேலையெல்லாம் கிடைக்கலாம். வேலைவாய்ப்பு, நேர்காணல், இன்டர்வியூ, விவேகம் இதெல்லாம் கண்டிப்பாக நல்லபடியாக இருக்குது. தொழிலில் சாதனை உண்டு. வியாபார பணி நல்ல முன்னேற்றம் தரும். நேர்த்தி கடனை செலுத்தலாம். முதலீடு, பங்குகள் லாபம் தரும். சுப செலவுகள் மன மகிழ்ச்சி தரும். வெள்ளை கலையுறுத்தி என்னும் கலைமகள் துதி சாதனையாளர்களுக்கு சிறந்த துதியாக வழிபாடு செய்வோருக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் குடும்பத்தில் பெரியோர்களின் வாழ்த்துக்களை பெறுவீர்கள். சொல்லில் செயலில் பொறுப்புடன் செயல்படுவீர்கள். மன நிம்மதியுடன் வாழ்வீர்கள் இந்த வாரம் முழுவதும். மன உறுதியும் மனோதிடமும் உண்டாகும். போட்டிகளில் சாதனை படைப்பீர்கள். போட்டி பொறாமைகள் குறையும். பொன் ஆபரண சேர்க்கை அமையும். படிப்பில் பெருமையும் கல்வியும் பயனும் உண்டாகக்கூடும். மைந்தர்களின் நலம், சொத்துக்களில் சேர்க்கை இவையெல்லாம் கிடைக்கும். கடன், நோய், வழக்கு, வியாபாரம் இவற்றில் கவனம் தேவை. இல்லறத்தில் ஆனந்தம் உண்டாகும். மன நிறைவான அதிர்ஷ்டமான வாரம் இது. மகான்களின் தரிசனம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தொழிலில் அபிவிருத்தியும் பணியில் பாராட்டும் உண்டு. செய்தொழிலில் லாபம் உண்டு. சுப செலவுகள் குதூகலம் தரும். ஐந்து கரத்தினை யானை முகத்தினை என்ற துதிப்பாடல் வாரம் முழுவதும் சொல்வதனால் மிகச் சிறப்பான நல்ல பலன்களை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சிம்மராசி என்பவர்களுக்கு குரு தரிசனம் கோடி புண்ணியம் தரும் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். சொல்லிலும் செயலிலும் கவனம் தேவை. பணப்புழக்கம் ரொம்ப நல்லா இருக்கு. போட்டி பொறாமைகளில் கவனம் தேவை. வண்டி, வாகனம், கல்வி கவனம் தேவை. பயணம் மெத்தனம் வேண்டாம். மைந்தர்களின் நலம், பூர்வீக சொத்துக்கள் உற்சாகம் கொடுக்கிறது. கடன், பகை, பிணி அஜாக்கிரதை வேண்டாம். குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு போகும். அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது. கூட்டு தொழில்கள் செய்பவர்கள், அதாவது கூட்டாளி கூட சேர்ந்து சொல்லும்போது சில வார்த்தை கவனங்கள் தேவை. பொன்னான வாய்ப்பு அமையும். பணியில் பணி பழு வரலாம். சில பேர் சொல்லுவாங்க, ஒர்க் ப்ரெஷர் ஓவர் சார், பயங்கரம் சார். அதுக்கு பேர் தான் தமிழில் பணி பழு வரலாம். வியாபாரம் ஆர்வம் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். எதிர்பார்த்த இனங்களில் லாபம் தரும். ஆக்கம் பெறும் சில சுப செலவுகள் உண்டாகும். மகிழ்ச்சியான வாரம் தான் சொல்லியிருக்காங்க. குணமிகு வியாழ குரு பகவானை அப்படின்னு ஒரு குரு துதி பாராயணம் இருக்கு. குணமிகு வியாழ குரு பகவானை அப்படின்னா குணமான குரு பகவான், குருவை முழு சுபர்னு சொல்றாங்க. அதெல்லாம் இந்த வாரம் சிம்மராசிக்காரர்கள் இந்த துதி பாடலை பாடுவதனால் நன்மைகள் பல நடக்கும். கன்னி ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியமான மனம் படைத்த உங்களுக்கு மகிழ்ச்சியான வாரமாக இது சிறக்கிறது. தேக மகனமும் ஊக்கமும் கொடுக்கும். செயலில் திடம் உண்டாகும். பொன்னாபரண சேர்க்கை உண்டு. நவீன பொருட்கள் சேரும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். தன்னம்பிக்கை பிறக்கும் வாரம் இது. வாகனம், வீடு யோகம் கண்டிப்பாக அமைவதற்கு வாய்ப்பு உள்ளது. பூர்வீக சொத்து, மைந்தர்களின் கல்வி உற்சாகம் சிறப்பாக இருக்கிறது. இல்லறம் இனிமையாக இருக்கும். அதை கேட்கறதுக்கே ஒரு சந்தோஷமா இருக்கும். இனிய பயணங்கள் அமையக்கூடும். பகைவர்களின் பகை போக்குவர். வழக்குகள் சாதகமாக இருக்கும். கலந்தாய்வு, வேலை வாய்ப்பு, யோகம் இவையெல்லாம் சிறப்பாக இருக்கிறது. பணி, பதவி, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு மிகச் சிறப்பாக இருக்கும். தொழிலில் சாதனை படைக்கும் வாரம் இது. ஆன்மீக பயணம் மனோ ஆற்றல் கொடுக்கும். மன நிறைவான லாபம் உண்டு. வீண் செலவுகள் எதுவும் இல்லை. இந்த வாரம் முழுவதும் பணி சிறப்பாக இருக்கும். வாக்குண்டாம் நல்ல மனமொன்றாம் என்ற விநாயகர் துதி வாரம் முழுவதும் சிறப்பான பலன்களை தருவதற்கு உங்களுக்கு அடிஷ்னல் சப்போர்ட், ஆடட் வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்புண்டு. வாழ்த்துக்கள். துலாம் ராசி என்பர்கள் நம்பினோர் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் நல்ல மனம் படைத்த துளாராசிக்காரர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும் வாரம். வாக்கில் தைரியம் வேண்டும். பணப்புழக்கம் உண்டு. உடன் பிறந்தவர்கள் ஊக்கமுடன் இருப்பார்கள். கட்டுமானம், வாகன பயணங்கள் கவனமின்மையால் சில தவறுகள் ஏற்படக்கூடும். கவனம் தேவை. படிப்பில் ஈடுபாடு நன்றாக இருக்கும். பூர்வீக சொத்து வில்லங்கம் இருந்தாலும் சரியாகும். கடன், நோய், பகை குறையும் காலம். இல்லறத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாகும். கூட்டு வியாபாரம் சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம். பொன் போன்ற அதிர்ஷ்டம் தேடி வரும், நாடி வரும். செய்ய செயல் செய்து பாராட்டு பெறுவீர்கள். தொழிலில் அபிவிருத்தி உண்டு. வியாபாரம் முனைப்புடன் இருக்கும். நேர்த்திக்கடனை செலுத்த சரியான வாரம். செய்தொழிலில் அபாரமான லாபம் வரும். எதிர்பாராத செலவு வரலாம். உன்னை ஒழிய வேறு ஒருவரையும் நம்புகிறேன், உன்னை தவிர யாரையும் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய, உன்னை ஒழிய ஒருவரையும் நம்பிலேன் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் துதி உங்களுக்கு மிகச் சிறப்பான இந்த வாரத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான பாடல்களாக அமையும். விருட்சகராசி அன்பர்களுக்கு சுப வார்த்தைகளை வாரி வழங்கும் அருமையான வாரம். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும். சொல்லில் கனிவு தேவை. போட்டிகள் வெகுமதி உண்டு. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. கல்வியில் சாதனை படைப்பீர்கள். கல்வி பயணம் அமையும். மைந்தர்களின் நலம் பேண வாய்ப்புண்டு. பகைவர்கள் பகை போக்கும். சிறு சிறு உடம்புல அலர்ஜி, இந்த ஸ்கின் அலர்ஜி, இந்த மாதிரி சின்ன சின்னதாக சொல்லலாம், அதெல்லாம் வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் புதுசாக சோப்பு மாற்றி பார்க்கலாம். அதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள். குடும்பத்தில் குதூகலம் அமையும். சொந்தங்கள் பாராட்டு உண்டு. தன்னுடைய குழந்தைகளை அடிஷ்னல் ஏதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் சேர்த்துறதுக்கான வாய்ப்புகள் அமையும். பதவியில் சாதனையும் சபையில் பெருமிதமும் உண்டுவாகும். என்ன வார்த்தை பாருங்க. பதவியில் சாதனையும் சபையில் பெருமையும் சேரக்கூடிய வாரம் இது. இறை வழிபாடு மிகச் சிறப்பாக இருக்கும். மன மகிழ்ச்சி கொடுக்கும். பங்குகள் முதலீடு, நில வணிகம் லாபம் உண்டு. சுபகாரியம், சுப நிகழ்வு என செலவுகள் வரும். ஆனால் சந்தோஷமாக செலவு செய்யலாம்.
சுக்கிரமூர்த்தி சுபம் மிக ஈவாய் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சுக்கிர பகவானே சுபம் நிறைய கொடு அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டளையிடக்கூடிய அந்த சுக்கிரனினுடைய பாடலை பாடிக்கொள்வது மிகப்பெரிய வெற்றிகளையும் வாரம் முழுவதும் சந்தோஷத்தையும் தரும் வாய்ப்பு. தனுசு ராசி என்பவர்களுக்கு அன்னையின் வாழ்த்து அளப்பரிய ஆற்றல் தரும். அதாவது ஒரு தாயினுடைய ஆசீர்வாதம் ஒரு மனுஷனை எவ்வளோ தூரம் டெவலப் ஆகுங்கிறது நம்ம பல திரைப்படங்களில் பார்த்துருக்கோம். அது இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத வசதி வளம் தேடி வரலாம். வாக்கில் கனிவும் செயலில் பணிவும் உண்டாகும். உறவினர் ஊக்கம், பந்தயங்கள், பரிசு என பல வகையில் சாதகமான வாரம் இது. பொன் ஆபரண சேர்க்கையும் உண்டு. சொத்துக்கள் சேரும். கல்வி பயணம் உண்டாகும். நோய், கடன், பகை குறையும் வாய்ப்பு. குடும்ப வாழ்க்கை அமைதி தரும். குடும்பத்தில் ஒரு அமைதியான வாழ்க்கை போயிட்டு இருக்கும். ஆன்மீக பயணம் நன்றாக இருக்கும். மனோதிடம் கொடுக்கும். பணியில் பணி பாரம் குறையும். தொழிலில் நட்பு பெருகும். எடுக்கும் தீர்மானம் மதிப்பு கொடுக்கும். செய்யும் செயல் ஆக்கம் தரும். வர்த்தகம் நல்ல லாபம் உண்டு. கற்பூர நாயகியே கனகவல்லி என்னும் கற்பகாம்பாளின் வழிபாடு வாரம் முழுவதும் அதிர்ஷ்டத்தை தரும் வாய்ப்புள்ளது. மகர ராசி அன்பர்களுக்கு அஞ்சியவர்க்கு ஆறுதல் தருவது ஆறுமுகனே என்ற பாடல் மன உறுதியை தரக்கூடிய வாரம் இது. மனோ ஆற்றல் உண்டாகும். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. பணப்புழக்கம் சரியாக புரளும். சொல்லில் தன்னம்பிக்கை தரும். போட்டி பொறாமைகள் குறையும். தன்னம்பிக்கை தேவைங்கிறான். ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் தன்னம்பிக்கை இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அது ரொம்ப சிறப்பாக இருக்குது. விருப்ப இடமாறுதல், அதாவது ஒரு விஷயத்தை நம்ம ஒரு ஏரியா கேட்டிருப்போம், அந்த விருப்ப இடமாறுதல் நல்லா இருக்கும். சபையில் மதிப்பும் மரியாதையும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்கிறாங்க. சொத்துக்கள் சேரும், மதிப்பு மரியாதை உயரும் வாரம் இது. சொத்துக்கள் சேரும் வாரம் இது. படிப்பில் பெருமை அமையும். நோய், கடன், பகை, வழக்குகள் குறையும். இல்லற வாழ்க்கை, மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நேர்த்தி கடன் செலுத்துறதுக்கெல்லாம் சில நாட்களில் ஐயா கேட்பாங்க, சார் நேர்த்தி கடன் செலுத்துறதுக்கு நல்லா இருக்கான்னு, அதெல்லாம் செஞ்சுக்கலாம். தொலைதூர பயணம் உற்சாகம் தரும். சில பேர் வந்து திடீர்னு ஊர் கிளம்பி போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும். வியாபாரம் அனுகூலமாக இருக்கிறது, லாபகரமாக இருக்கிறது. நாள்பட்ட பிணிகள் விலகக்கூடிய ஒரு வாய்ப்பு. சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷக்கணக்காக ஒரு வியாதி இருக்கும். என்ன இது இந்த வியாதியை வச்சுட்டு பெரிய தொல்லையாக இருக்குது, காலில் ஆணி மாட்டிக்கிறது, இதெல்லாம் வருஷக்கணக்கான வியாதி. இதெல்லாம் நீங்கிறதுக்கு சரியான மருத்துவர் கிடைக்கும் வாரம் இது. 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய பாடலை பாடுவதனால் இந்த வாரம் முழுவதும் மகிழ்ச்சியான சிறப்பான நன்மைகள் பல நடக்கும் நல்ல வாரமாக இருக்கிறது. கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் நல்ல செயல்கள் ஏற்படும், மகிழ்ச்சி ஏற்படும். பெரியோர்களை குடும்பத்தில் மதிக்க பார்க்கப்படும். சில பேர் படுக்கையில் இருப்பாங்க, போய் பார்க்க போகும்போது சார் வெறுங்கையில் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கும். அவர்கள் ஆசைப்பட்ட பொருள்களை வாங்கி கொடுப்பதில் வல்லவர்கள் என்பது கும்பராசிக்காரர்கள். இளநி வாங்கிட்டு போவாங்க, இதெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுப்பாங்க. பேச்சில் சரளமும் பண வரவில் லாபமும் கிடைக்கக்கூடிய வாரம் இது. உறவினர்கள் உதவி கிடைக்கும். போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். கட்டுமானம், வாகனம் அஜாக்கிரதை கூடாது. மைந்தர்களின் கல்வி நலனில் கவனம் தேவை. பகைவர்கள் பகை போக்கக்கூடும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் சரியாயிடும். கூட்டு வியாபாரம் நல்லா இருக்கும். இறை வழிபாடு, கூட்டு வழிபாடு மிகச்சிறப்பு. மன கஷ்டம் போக்கும் வகையில் அமையும். தொழிலில் ஆர்வம், பரிவு தேவை. பதவியில் நல்ல உயர்வு ஏற்படும். செய்தொழிலில் லாபம் உண்டாகும். வியாபாரத்தில் பங்கு முதலீடு ஊக்கம் தரும். எதிர்பாராத செலவுகள் வரும், ஆனாலும் சமாளித்துக் கொள்வீர்கள். அப்பனும் நீ அம்மையும் நீ ஐயனும் நீ என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திருமுறையை பாராயணம் செய்வது சிறப்பு. மீனராசி அன்பர்களுக்கு கோயிலில் உளவார பணி செய்ய ஆசைப்படுபவர்கள், அது ரொம்ப செஞ்சால் நல்லது, ஆசைப்படுறதோடு நிறுத்தக்கூடாது. உளவார பணிகள் செய்வது சிறப்பு. மனநலம், பொருளாதாரம், உற்சாகம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த வாரம் முழுவதும். பேச்சினால் பெருமை உண்டு. போட்டி பொறாமைகள் குறையும். உடன் பிறந்தோர்கள் உதவி செய்வார்கள். பொன் ஆபரண சேர்க்கை அமையும். ஊக்கம் கொடுப்பார்கள். கல்வியால் ஆதாயம் உண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லா படிக்க போறீங்கன்னு அர்த்தம். பூர்வீக சொத்து சேரும். சில பேருக்கு பூர்வீகத்தில் பிரச்சனை இருந்தால் சரியாகிறதுக்கு ஜாதகம் பார்க்கும்போது கேட்பாங்க, சார் பூர்வீக சொத்து எப்போ சார் சரியாகும், அதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் சார். அது மாதிரி அதெல்லாம் இந்த மீனராசிக்கு இந்த வாரம் பூரா சரியாக இருக்கும். பகைவர் பணியும் நிலை உண்டு. இல்லறத்தில் இன்னல்கள் வந்து போகும். புன்னகைத்த வாரமாக இருக்கும். ஸ்தலம், சில பேர் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில பேர் கருத்துக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். பணியில் பாராட்டு உண்டு. தொழிலில் சாதனை அமையும். வீண் செலவுகள் வரலாம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன் அப்படின்னு ஒரு விநாயகருடைய பாடலை பாடுவது வாரம் முழுவதும் மகிழ்ச்சியான நல்ல சம்பவங்களை தரக்கூடிய அற்புதமான காலகட்டம். நமது நல்ல நேரம் Nagaraj யூடியூப் சேனலில் வார ராசி பலன்கள், தினசரி ராசி பலன்கள், மாத ராசி பலன்கள், சித்தர்களை பற்றிய அற்புதமான கருத்துக்கள் இவையெல்லாம் வார வாரம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறதும் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறதும் உங்களுடைய விருப்பம். கண்டிப்பாக நீங்கள் இதை செய்கிறதுனால மற்றவங்களுக்கும் பிரயோஜனப்படும் என்ற நல்ல தகவலை சொல்லி மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் Nagaraj, நங்கநல்லூர் மற்றும் கோவை. நன்றி, வணக்கம்.